ஸ்வீட்டடு கொண்டாடும் மொமெண்ட் தான். மகளிர் அந்த கிரிக்கெட் போட்டி வந்து நடந்துகிட்டு இருந்தது. அதில் வந்து ஃபைனல் வரைக்கும் போயிருந்தது இந்திய அணி. 298 ரன் வந்து அடிச்சிருந்தாங்க.
ம்.
300 ரன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு சேஸ் பண்ண வந்தாங்க சவுத் ஆப்பிரிக்கா. பட் 52 ரன் வித்தியாசத்தில் வந்து இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கு.
ம்.
நைட்டு 12 மணிக்கு கூஸ் மூமெண்ட்டாக தான் இருந்துச்சு. அப்படியே ஜெயிச்சோடனே பேப்பர்லாம் கிழிச்சு வீட்டில் தூக்கி போகணும் போல இருந்துச்சு நமக்கே.
ஆமா. அது வந்து வரலாற்றிலே முதல் முறையாக பெண்கள் உலகக்கோப்பைய தட்டியிருக்காங்க நம்ம இந்திய அணி. கேப்டன் ஹர்மன்ப்ரீத் கவுர் அவங்க வந்து இது வரலாறு இனிமே தொடரும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க.
ம்.
மேன் ஆஃப் the மேட்சா ஷெஃபாலி அவங்களுக்கு கொடுத்தாங்க. Man of the series Deepti இவங்கெல்லாம் வந்து வாங்கியிருந்தாங்க, கொண்டாடிட்டு இருந்தாங்க. செமிஃபைனல்ஸில் ஒரு பெரிய வெற்றியை வாங்கி தந்தது ஜெமிமா அவங்க தான். அவங்கள நேத்துமே வந்து ஒரு மத ரீதியாக அந்த இதை பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்று என்ன ஜீசஸ் எங்கே போனார், சண்டே லீவான்லாம் கூட இந்துத்துவவாதிகள் போஸ்ட்லாம் போட்டாங்க. பட் அதெல்லாம் கடந்து தான் வந்து அவங்க வந்து இன்னைக்கு சாதனையை இந்திய மகளிர் அணி வந்து படைச்சிருக்காங்க.
ம். ஓகே.
ஸோ அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.